ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காய்கறி முட்டை தோசை எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்க போகிறோம். அதோட இன்றைய ஆன்மீக தகவலாக கோயில்களுக்கு தேங்காய் எப்படி உடைக்கணும் அப்படிங்கிற தகவலையும் நம்ம சேர்த்து பார்க்க போகிறோம். இப்போ காய்கறி முட்டை தோசை செய்வதற்கு ரெண்டு நாட்டுக்கோழி முட்டை நாட்டுக்கோழி முட்டை கொஞ்சம் மல்லி இலை, கருவே கருவேப்பிலை, ஒரு பல்லாரி, கேரட் துருவிய கேரட், பச்சை மிளகாய், தக்காளி இவ்வளவும் எடுத்து வச்சுருக்கேன். மண் மிளகு பொடி, உப்பு, இவ்வளவும் தேவையான பொருட்கள். இப்போது முட்டை தோசை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு பார்க்கணும். கோயில்களுக்கு தேங்காய் வாங்கும்போது, உடைக்கிறதுக்கு தேங்காய் வாங்கும்போது கண்ணு பகுதியை நல்லா அமுக்கி பார்த்து வாங்கணும். அந்த கண்ணு நல்லா அமுங்காமல் இருக்கணும். அப்படி தேங்காவாக பார்த்து வாங்கணும். ஒரு முட்டையை உடச்சி ஊற்றணும் கிண்ணத்தில். இப்போ பல்லாரி இந்த ஸ்பூனுக்கு ஒன் ஒன்றரை ஸ்பூன் பல்லாரி, ஒரு ஸ்பூன் கேரட், முக்கால் ஸ்பூன் கேரட், ஒரு ஸ்பூன் தக்காளி, ரெண்டு கருவேப்பிலை, கொஞ்சமாக கொஞ்சம் மல்லி இலை, காரத்துக்கு மிளகாய் கொஞ்சமும், முட்டை வாய்வுங்கிறதுனால லைட்டாக மிளகு பொடி, கொஞ்சமாக மிளகு பொடி, இந்த கலவைக்கு தேவையான உப்பு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். இப்போ நல்லா கலக்கியாச்சு. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு தோசை எப்படி சுடணும்னு பார்ப்போம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு தோசைக்கல்லை அடுப்பில் வைக்க போகிறோம். கல் நல்லா காயட்டும். காஞ்சதும் நம்ம தோசை ஊற்றணும். இப்போ கல் நல்லா காஞ்சிட்டு மாவு ஊற்றிக்கிடுவோம்.
மாவு ஊற்றிக்கிட்டு இப்போ கலக்கி வச்சுருக்க இந்த கலவையை, முட்டை சேர்ந்த காய்கறி கலவையை இதில் ஊற்றிக்கிடணும். ஊற்றி எல்லா பக்கமும் சேருதாப்பில் இப்படி நல்லா எல்லா பக்கமும் சேருதாப்பில் ஸ்பூன்ட்டையே சேர்த்து விடணும். தோசைக்கு இப்போ நம்ம கேரட், தக்காளி தான் சேர்த்துருக்கோம் காய்கறி. இதில் பீன்ஸு, கொடமிளகாய் இதெல்லாம் நம்மளுக்கு விருப்பமான காய்கறிகளை சேர்த்துக்கிடலாம். சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மீடியத்தில் ஸ்டவ்வை வச்சுக்கிடணும். இப்போது நம்ம தேங்காவை பற்றின தகவல் சொல் தகவல் சொல்லுதேன். தேங்காய் உடைக்கும் போது நம்ம உடைக்கிறதுக்கு முந்தியே நம்ம தேங்காவை நல்லா கழுவிடணும். அப்போ தான் அந்த தேங்காய் உடைக்கும் போது நல்லா சமமாக உடையும். தேங்காய் உடைக்கும்போது சமமாக உடைஞ்சாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த கண்ணு பகுதி அதிகமான பகுதியாக உடைஞ்சாலும் நம்ம நினச்ச காரியங்கள் நல்லபடியாக நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இப்போ பாருங்கள், தோசை ஓரளவு நல்லா வெந்திருக்கு. இப்போ தோசையை மாற்றி போட்டுக்கணும். தேங்காவை பற்றி தகவல் பார்த்துக்கிட்டு இருந்தேன்ல, இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான தேங்காவை பற்றின தகவல் வந்து என்னென்னா, நம்ம தேங்காய் உடச்சி சாமிக்கு வைக்கும்போது வ தே சாமிக்கு வலது பக்கமாக அந்த கண்ணுள்ள பகுதியும் சாமிக்கு இடது பக்கமாக அந்த அடிப்பகுதியும் இருக்கணும். இது கவனமாக நம்ம வச்சுருக்கணும். இப்போ பாருங்கள், தோசை நல்லா வெந்துட்டு நம்மளுக்கு சுவையான நல்ல முட்டை காய்கறி தோசை ரெடி ஆயிட்டு. இதை ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீடுகளில் ட்ரை பண்ணுங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது நல்லா ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.